வணக்கம் மக்களே! இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்த்த விலையில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய வீடுங்க. ஆமாங்க, இந்த ஏரியாவில் இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடா அப்படின்ற யோசிக்கிற அளவுக்கு ரெண்டு பக்கமுமே முப்பது அடி தார் சாலையோட ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு சூப்பரான வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கடைசியில் சொல்லியிருக்கேங்க. இந்த வீட்டை ஒரு சூப்பரான டிசைனில் அட்ராக்டிவான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான பிளானிங்கில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாங்க. செமி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லா வசதிகளுமே கொண்டு இந்த வீட்டை ஒரு சூப்பரான பிளானிங்கில் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான மெட்டலில் சூப்பரான பிளானிங்கில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் அருமையான கார் பார்க்கிங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிளாசிஃபைல வாலுக்கு செராமிக் டைல்ஸும் ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. செக்குடு பேட்டர்னில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்ப், போர் ரெண்டுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. தீக்குட்டில் சூப்பரான டிசைனில் ரெடி பண்ணியிருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் அருமையான ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான பிளானிங்கில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபைல சூப்பரான டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி டூ சைடு வால் ஃபுல்லாகவே ஒரு ப்ளூ கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து பார்டர் லைனில் சூப்பரான டிசைன் கொடுத்து செமையாக காமிச்சிருக்காங்க. நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கரண்ட் இல்லாதனால நம்ம போட்டு காமிக்க முடியலைங்க. ஆனால் ஸ்பாட்லைட் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட கிச்சன் ஏரியாங்க. நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியாங்க. இல்லத்தரசிகள் ஃப்ரீயாக நின்று யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைனில் கிளாசிஃபைல செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாரி கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபு லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் டூ சைடில் டார்க் கலரும் அதர் டூ சைடில் லைட் கலர் பெயிண்டிங் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சர் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட்கும் பார்த்தீங்கன்னா யூபிவிசி டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியுங்க, நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டு பார்த்தீங்கன்னா பில்டர்ஸ் வந்து சூப்பரான பிளானிங்கில் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தாங்க அந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. எந்த குறையும் வைக்கவே இல்லை குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்டெப்ஸுக்கு ரைட் சைடில் ஒரு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் யூபிஎஸ்ஓ இல்லை ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஸ்டெப்ஸ்க்கு கிரானைட்கள் அண்ட் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பார் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்ததும் ஒரு சின்ன லிவிங் ஹாலுங்க. அதுலேயும் ஒன் சைட் வால் பார்த்தீங்கன்னா சூப்பரான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. மேலேயும் நிறைய ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒன் சைட் வால் ஃபுல்லாகவே ஒரு சூப்பரான டிசைனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து செமையாக காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற செகண்ட் பெட்ரூம்ங்க. இதையும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற சேம் அதே கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான டிசைனில் ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. வெளியே வந்து அப்படியே ரைட் சைட் பார்த்தோம்னா இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூமுங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் டூ சைட் வாலில் டார்க் கலர் பெயிண்டும் அதர் டூ சைடில் லைட் கலர் பெயிண்டிங்கும் கொடுத்து நிறைய ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து செம்மையாக பிளானிங்கில் கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது நல்லா பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க, நீளமான பாத்ரூமாக. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ் அக்சசரிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் இந்த ஏரியான்றது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம Coimbatore Pattanam ஏரியா தாங்க. Pattanam த்தில் இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் த்ரீ பிஹெச்கே வீடா அப்படின்ற யோசிக்கிற அளவுக்கு சூப்பரான பிளானிங்கில் எந்த குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் இல்லாமல் செமையான பிளானிங்கில் கட்டி கொடுத்துருக்காரு இந்த பில்டருங்க. இப்போ நம்ம பார்க்குறது மொட்டை மாடி ஆக்சஸ் பண்ணுறதுக்கான உட்டன் டோருங்க. ஓப்பன் பண்ணி போனோன்னா ஒரு ஓப்பன் பால்கனிங்க. இந்த வீடை சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல ஸ்பேசியஸான வீடுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சுற்றி நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான செமி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் வீடு வந்தால் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிரும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. இந்த வீட்டோட ப்ரைஸ் ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.